ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். பயிர் நிறைய பூக்கள் பாருங்கள். நல்ல மழை எங்கள் ஊரில் மூணு நாளாக. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், சிறகு அவரையோட பூவை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் இது வரைக்கும். அது ஒரு அழகான இந்த சிறகு இங்கே பாருங்க. இவங்கள பார்த்துட்டுலாம் என்னாலலாம் பாடாமல் போக முடியாது. மீனாமாக்கு இதே வேலையை நினச்சிடாதீங்க. என் மனவானில் சிறகை அடிக்கும் வண்ண பறவைகளே தன் கதையை கேட்டார். எப்படிங்க இருக்குது இவங்களெல்லாம் பார்த்துட்டு பாடாமலாம் என்னால் இருக்கவே முடியல. ஆனால் சிறகவரையை பாருங்கங்க, நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு ஒரு கமெண்ட்டில் போடுவீங்களா? மீனாமாக்கு கமெண்ட்டில் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறேன். பாருங்க சிறகவரையை பாருங்கள், எம்புட்டு நீளம் எம்புட்டு நீளம் எம்புட்டு நீளம். அங்கே பாருங்கள், அங்கே இருங்க வரேன். இந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டுருக்கேங்க. இங்கே பாருங்கள், இவங்களை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இவ அவங்கள கொண்டு இங்கே வச்சுட்டேன்ல, இப்போ காமிச்சேனே, அவங்கள கொண்டு இங்கே வச்ச மாதிரி இவங்களையும் இங்கே இருந்து வெயிட்டே இல்லை பாருங்கள், தூக்கி வச்சு பாருங்கள், வெயிட்டே இல்லை வெயிட்டே இல்லை. அப்பப்பப்பா பகவான் பகவானே பகவானே பகவானே, மறந்து போயிட போகிறதுடி மீனா. நீங்கள் வந்து இந்த இடத்த அடிக்கடி பார்த்துருப்பீங்க. இங்கே தான் நான் காக்காய்க்கு வந்து எல்லாம் கொண்டு வந்து போடுவேன். நேற்றுக்கு கூட போட்டிருந்தேன், இந்த சனிக்கிழமை தோறும் போட்டுருவேன். அந்த இடத்த இவ்வளவு நேரமாக க்ளீன் பண்ணி இந்த பாட்டெல்லாம் தூக்கி இங்கே வச்சாச்சு பாருங்கள். இந்த சிறகா வரைய தூக்கி வச்சுட்டேன் தூக்கி வச்சுட்டேன் பாருங்கள். பூ வந்து உடஞ்சிருச்சுங்க, ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. பூ வந்து உடஞ்சிருச்சு. அந்த பூ ரொம்ப அழகாகவே இருந்தது, நான் காமிச்சிருக்கேனே பாருங்கள். அதை தூக்கி இங்கே வச்சுட்டேன். இனி கொடி எல்லாத்தையும் இந்த இந்த சிறகவரையோட இலை பாருங்களேன், நான் ஒரு அழகாக இருக்காங்க பாருங்கள். எல்லாம் இங்கே சாமந்தி நிறைய முட்டுக்கள் என்ன கலர் அப்படின்னு பார்க்கணும். நம்ம பொன்செல்வி டெரஸ் கார்டன் கொடுத்த செடிகள்லாம் நிறைய, அதுங்க தான் என்னோடய தோட்டத்தவே நிறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அவங்களுக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பாக நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அப்புறம் வந்து ராத்திரி எல்லாம் ஒரே சிந்தனைங்க இவங்களெல்லாம். எல்லாம் மழை பார்த்தீங்களா, அதனால ராத்திரியெல்லாம் ஒரே சிந்தனை. இவங்க எல்லாத்தையும் தூக்கி எல்லாம் அந் அங்கே ஓரளவுக்கு இன்னும் கனகாம்பரம் சிரிக்கிறாங்க பாருங்க நம்மளை பார்த்து அங்கேருந்து, அதுவே ஒரு அழகு பாருங்களேன். அந்த இடத்த ஃபுல்லாகவே நான் வச்சிடலாம் அப்படின்னுட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் வச்சாச்சு இந்த ஸ்டாண்டில். இவங்களையும் பாருங்கள் அழகாக வச்சுருக்கேன். இவங்களையும் இந்த இடத்த எனக்கு ஏறி வரும்போது கஷ்டமாக இருக்குது. எப்போவுமே நான் இதே வேலை தான் இந்த மீனாமாக்கு அப்படின்னு நீங்கள் நினைங்க சரியா. இங்கே பாருங்கள், இந்த குந்தானியை பறிச்சுட்டு அப்படியே எல்லாரையும் ரசிச்சுட்டு இங்கே பாருங்கள், மல்லியெல்லாம் நான் கட் பண்ணி விட போகிறேன், மழை பெய்யறது இல்லையா. இங்கே பாருங்கள் நிறைய பூக்கள். நேற்றுக்கு நான் கோவக்கான்னு சொன்னேன், ஆனால் அவங்கள காமிக்காமல் இருந்துட்டேன். அதுக்காக இன்னைக்கு காமிக்காத. சரி, கொஞ்சம் நிறையவே பூக்கள். மாடி தோட்டம்னா இந்த பூக்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காய்கறிகள்லாம் எனக்கு அதுவும் இஷ்டம்தான், அது வர ஆரம்பித்து என்னை சந்தோஷப்படுத்துகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். யாரோட இவங்களை முடிக்கலாம். அந்த ஜாதி மல்லிப்பூ அழகாய் பூக்குதே. அப்படியே இந்த ரோஸ் கூட இவங்களெல்லாம் வச்சு அப்படி பார்த்துட்டு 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 முடிச்சிடலாமே. நன்றி.